சோனியா காந்திக்கு ராகுலை பற்றியும் ஸ்டாலினுக்கு உதயநிதியை பற்றியும் மட்டுமே கவலை. ஆனால் பிரதமர் மோடிக்கு தமிழ் மொழி மீதும் தமிழக மக்கள் மீதும் அன்பும் பாசமும் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு கவலைப்படுவதில் மோடியைத் தவிர வேறு எந்த தலைவரும் இப்போது இல்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஊழல் செய்வதிலும் நில அபகரிப்பு செய்வதிலும் முதன்மையானவர்களாக இருக்கிறார்கள். மேலும் அவர்களுடைய குடும்பத்தின் வளர்ச்சி இவற்றை மட்டுமே எப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதுக்கு ஒப்புதல் அளித்த விவகாரத்தில் அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு செய்தது மிகப்பெரிய தவறு. இதன் காரணமாகவே அங்கு குழப்பம் உருவானது. இதனால் அந்த பகுதியை நாட்டோடு முறையாக ஒருங்கிணைக்க முடியாத நிலை இருந்து வந்தது. ஆனால் நரேந்திர மோடி பிரதமராக வந்த பின்னர் ஒரே அடியாக சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது நீக்கப்பட்டு இப்போது ஜம்மு காஷ்மீர் நாட்டோடு முழுமையாக இணைக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த காலங்களில் ஊரடங்கு என்பது வழக்கமான ஒன்றாக இருந்து வந்தது. ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது இருநூறு நாட்களாவது மாநிலத்தின் ஏதாவது ஒரு பகுதியில் ஊரடங்கு அமலில் இருக்கும். மக்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டால் அது தனக்கு லாபம் என்று காங்கிரஸ் கருதியது. ஆனால் குஜராத்தின் முதல்வராக நரேந்திர மோடி வந்த பிறகு ஊரடங்கு நாட்கள் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டன. குஜராத்தில் கடந்த இருபது ஆண்டுகளில் ஒரு நாள் கூட ஊரடங்கு பிறப்பிக்கப்படவில்லை.
இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய நாட்டிற்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது காங்கிரஸ் மட்டுமல்ல, காங்கிரசினுடைய ஈகோ சிஸ்டமும் தான். இந்த ஈகோ சிஸ்டம் இந்த ஈகோ சிஸ்டமிலிருந்து பெறப்பட்டது, செறிவூட்டப்பட்டது. அதன் பலத்துடன் காங்கிரசின் உதவியுடன் சொந்தமாக இந்த ஈகோ சிஸ்டமானது எழுபது ஆண்டுகளாக வளர்ந்து கொண்டு உள்ளது. நான் இன்று அவைத்தலைவர் அவர்களே, இந்த ஈகோ சிஸ்டத்தை எச்சரிக்கை செய்கின்றேன். நான் இந்த ஈகோ சிஸ்டத்தை மீண்டும் எச்சரிக்கின்றேன். நான் மறுபடியும் எச்சரிக்கின்றேன்.
இப்படித்தான் இந்த ஈகோசிஸ்டம் முடிவு செய்துள்ளது. அது நாட்டின் வளர்ச்சி பயணத்தை நிறுத்துவதற்காக நாட்டின் முன்னேற்றத்தை சீர்குலைத்துவிடும். நான் இன்று ஈகோசிஸ்டத்திடம் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். இனி அவர்களுடைய எல்லா சதிகளுக்கும் அவர்களுடைய பாஷையிலேயே பதில் கொடுக்கப்படும். இன்றைய உலகளாவிய சூழ்நிலைகள் முன்பு இருந்ததை விட வேறுபட்டது. எனவே நம்முடைய படைகள் ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்கள் மட்டுமல்லாமல் வேலை பாணியிலும் மற்றும் அதன் அமைப்பிலும் நவீனமாக இருக்க வேண்டும். எனவே நாடு தசாப்தங்களாக பாதுகாப்பு துறையில் பெரிய சீர்திருத்தங்களின் அவசியத்தை நாடு உணர்ந்துள்ளது. இராணுவம் தானே பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்துள்ளது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இதற்கு முன் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. கடந்த பத்து ஆண்டுகளில் நாம் பாதுகாப்புத்துறையின் சீர்திருத்தத்திற்கு முன்னுரிமை அளித்துள்ளோம். சீர்திருத்தத்திற்கு முன்னுரிமை அளித்துள்ளோம். இந்த சீர்திருத்தத்தின் காரணமாக இன்று நம்முடைய படைகள் மிக திறமை வாய்ந்ததாக உள்ளது மற்றும் தன்னிறைவு பெற்றவர்களாகவும் உள்ளனர். இன்று பாதுகாப்பு கொள்முதல்களில் கணிசமான பங்கினை இந்திய பாதுகாப்பு துறைக்கு வழங்கப்படுகின்றது. பாதுகாப்பு துறையில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பட்ஜெட்டில் இருபத்தி ஐந்து சதவிகிதம் தனியார் துறையினருக்கு ஒதுக்கப்பட்டு உள்ளது. இத்தகைய முயற்சிகளின் பலன்தான் நம் இந்தியாவின் இராணுவ உற்பத்தி தற்போது ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளது. ஒரு காலத்தில் இந்தியாவானது ஆயுதங்களை இறக்குமதி செய்யும் நாடாக இருந்தது. இப்போது இந்தியா ஒரு சிறந்த ஏற்றுமதியாளராக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கிறது.
நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய படைகள் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை தயாரிக்க முடிவு செய்து உள்ளது. நான் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது ஐயாயிரம் பொருட்கள் இனி இறக்குமதி செய்யப்பட மாட்டாது.
சோனியா காந்திக்கு ராகுலை பற்றியும் ஸ்டாலினுக்கு உதயநிதியை பற்றியும் மட்டுமே கவலை. ஆனால் பிரதமர் மோடிக்கு தமிழ் மொழி மீதும் தமிழக மக்கள் மீதும் அன்பும் பாசமும் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு கவலைப்படுவதில் மோடியைத் தவிர வேறு எந்த தலைவரும் இப்போது இல்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஊழல் செய்வதிலும் நில அபகரிப்பு செய்வதிலும் முதன்மையானவர்களாக இருக்கிறார்கள். மேலும் அவர்களுடைய குடும்பத்தின் வளர்ச்சி இவற்றை மட்டுமே எப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதுக்கு ஒப்புதல் அளித்த விவகாரத்தில் அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு செய்தது மிகப்பெரிய தவறு. இதன் காரணமாகவே அங்கு குழப்பம் உருவானது. இதனால் அந்த பகுதியை நாட்டோடு முறையாக ஒருங்கிணைக்க முடியாத நிலை இருந்து வந்தது. ஆனால் நரேந்திர மோடி பிரதமராக வந்த பின்னர் ஒரே அடியாக சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது நீக்கப்பட்டு இப்போது ஜம்மு காஷ்மீர் நாட்டோடு முழுமையாக இணைக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த காலங்களில் ஊரடங்கு என்பது வழக்கமான ஒன்றாக இருந்து வந்தது. ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது இருநூறு நாட்களாவது மாநிலத்தின் ஏதாவது ஒரு பகுதியில் ஊரடங்கு அமலில் இருக்கும். மக்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டால் அது தனக்கு லாபம் என்று காங்கிரஸ் கருதியது. ஆனால் குஜராத்தின் முதல்வராக நரேந்திர மோடி வந்த பிறகு ஊரடங்கு நாட்கள் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டன. குஜராத்தில் கடந்த இருபது ஆண்டுகளில் ஒரு நாள் கூட ஊரடங்கு பிறப்பிக்கப்படவில்லை.
இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய நாட்டிற்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது காங்கிரஸ் மட்டுமல்ல, காங்கிரசினுடைய ஈகோ சிஸ்டமும் தான். இந்த ஈகோ சிஸ்டம் இந்த ஈகோ சிஸ்டமிலிருந்து பெறப்பட்டது, செறிவூட்டப்பட்டது. அதன் பலத்துடன் காங்கிரசின் உதவியுடன் சொந்தமாக இந்த ஈகோ சிஸ்டமானது எழுபது ஆண்டுகளாக வளர்ந்து கொண்டு உள்ளது. நான் இன்று அவைத்தலைவர் அவர்களே, இந்த ஈகோ சிஸ்டத்தை எச்சரிக்கை செய்கின்றேன். நான் இந்த ஈகோ சிஸ்டத்தை மீண்டும் எச்சரிக்கின்றேன்.
நான் மறுபடியும் எச்சரிக்கின்றேன். இப்படித்தான் இந்த ஈகோசிஸ்டம் முடிவு செய்துள்ளது. அது நாட்டின் வளர்ச்சி பயணத்தை நிறுத்துவதற்காக நாட்டின் முன்னேற்றத்தை சீர்குலைத்துவிடும். நான் இன்று ஈகோசிஸ்டத்திடம் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். இனி அவர்களுடைய எல்லா சதிகளுக்கும் அவர்களுடைய பாஷையிலேயே பதில் கொடுக்கப்படும். இன்றைய உலகளாவிய சூழ்நிலைகள் முன்பு இருந்ததை விட வேறுபட்டது. எனவே நம்முடைய படைகள் ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்கள் மட்டுமல்லாமல் வேலை பாணியிலும் மற்றும் அதன் அமைப்பிலும் நவீனமாக இருக்க வேண்டும். எனவே நாடு தசாப்தங்களாக பாதுகாப்பு துறையில் பெரிய சீர்திருத்தங்களின் அவசியத்தை நாடு உணர்ந்துள்ளது. இராணுவம் தானே பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்துள்ளது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இதற்கு முன் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. கடந்த பத்து ஆண்டுகளில் நாம் பாதுகாப்புத்துறையின் சீர்திருத்தத்திற்கு முன்னுரிமை அளித்துள்ளோம். சீர்திருத்தத்திற்கு முன்னுரிமை அளித்துள்ளோம். இந்த சீர்திருத்தத்தின் காரணமாக இன்று நம்முடைய படைகள் மிக திறமை வாய்ந்ததாக உள்ளது மற்றும் தன்னிறைவு பெற்றவர்களாகவும் உள்ளனர்.